Welcome to ANNAMAR I A S ACADEMY. First டெஸ்ட்டுக்கு எல்லாரும் நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றாக தேர்வு எழுதுங்க. நாங்கள் எடுத்திருக்க எல்லா வினாக்களும் எஸ்ஐ தேர்வில் கேட்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக தான் இருக்கும். போலீஸ் எக்ஸாமுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். நாங்களும் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஜிகே பகுதிக்கு ஸ்கூல் புக் இல்லாதவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வாங்கிக்கோங்க. அப்படின்னா புக் சென்டரில் கிடைக்கும், வாங்கி படிங்க. படிக்க அப்படியே முயற்சி பண்ணிட்டீங்க, அதை விட்டுறாதீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். யார் சொல்வதையும் கேட்காதீங்க. உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு செகண்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். அவர்களின் தாரக மந்திரம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். தான் எடுத்த முடிவிலிருந்து மாறாமல் இருப்பது. சரியான முயற்சியும் பயிற்சியும் செய்தால் வெற்றி நிச்சயம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் டெலகிராமில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு நூற்றி நாற்பது மார்க்குக்கு எத்தனை எடுத்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ ஈவினிங்காக டெலகிராமில் கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் சீட்டும் டெலகிராமில் கொடுத்துருவோம். ஒரு இருபது காப்பி பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு வீக்லி டெஸ்ட்டை ஓஎம்ஆர் சீட்டில் எழுதி பாருங்கள். அப்போ தான் எக்ஸாமில் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ண வரும். டைம் செட் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதுங்க. All the best.